இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூருக்கும் சிங்கப்பூர் இந்தியா உறவுகளுக்கும் அளப்பரிய பங்காற்றியதற்காக இந்திய தொழில்துறை கூட்டமைப்பின் முன்னாள் தலைமை இயக்குனர் தருண் தாஸுக்கு கௌரவ குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரில் தொடர்ந்து மழை பெய்ததன் காரணமாக இவ்வாண்டின் முதல் 12 நாள்களில் மட்டும் சாலைகளில் ஏறத்தாழ 100 குழிகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக தானாமேரா வட்டாரத்தில் கடந்த சில நாள்களாக அதிகமான சிறு பள்ளங்கள் உருவாகியுள்ளன. சிங்கப்பூர் துறைமுகத்துக்கு சென்ற ஆண்டு சாதனை அளவாக மொத்தம் 3.11 பில்லியன் டன் எடையுள்ள கப்பல்கள் வருகை தந்ததாக சிங்கப்பூர் கடல்துறை துறைமுக ஆணையம் ஜனவரி 15ஆம் தேதியன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குறைந்த வருமான குடும்பங்களை சேர்ந்த 55 அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த சிங்கப்பூரர்கள் ஏறக்குறைய 850,000 பேர் அடுத்த மாதம் 200 வெள்ளி முதல் 300 வெள்ளி வரையிலான ரொக்க வழங்கீடுகளை பெறுவார்கள். தாய்லாந்தின் விசா விதிமுறைகளில் செய்யப்பட்ட மாற்றங்களை அந்நாட்டு அமைச்சரவை இந்த வாரம் ஏற்றுக்கொண்டுள்ளது. நீண்டகால குடியிருப்பு அனுமதிகளை பெற திறன் வாய்ந்த நிபுணர்கள், முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு பணக்காரர்கள் ஆகியோரை மேலும் ஈர்ப்பது அதன் நோக்கம். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக யோகிதா அன்புச்செழியன்.